அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருபெயரை போற்றி புகழ்ந்து ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், ஏனைய நமது எல்லா மக்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹுடைய கிருபையினால நம்முடைய அலிஃப் கம்யூனிகேஷன் சார்பாக இந்த அகிலத்தின் அருட்கொடை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற ஒரு தொடரை கேட்டுக்கொண்டு வருகிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹுடைய கிருபையினால இது சாத்தியமானது அல்லாஹுடைய நாட்டத்தினால் மட்டுமே. இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடத்துவதற்கு உங்களுடைய பொருளாதாரம் நிச்சயமாக தேவைப்படுகிறது. இந்த மார்க்க பணிக்காக புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்தில் உங்களால் முடிந்த உதவிகளை நிறைவாக தாராளமாக செய்யுங்க. அதற்கான கூலிகளை அல்லாஹ் நமக்கு மறுமையில இரட்டிப்பாக தருவதோடு மட்டும் இல்லாமல் உலகத்தில் நம்ம மேலும் மேலும் செல்வ செழிப்பாக, இன்னைக்கு 1000 ரூபாய் தரோம்னா நாளைக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய கிருபையினால 10,000மோ 1 லட்சமோ தர அளவு நமக்கு அல்லாஹ் தௌஃபீக்கை தருவான். இது அல்லாஹ்வுடைய வார்த்தை. இது மாதிரியான நிகழ்ச்சியின் மூலமாக நிறைய மக்கள் இது மூலமாக ஒரு உண்மையான ஒரு வாழ்க்கை, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம்னா என்னன்னு தெரியாத இருக்கேன். நம்முடைய வீட்டுல கூட இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறமா தான் ரசூலுல்லாஹ் லைஃப்ல தான் நடந்திருக்குதாங்க. நம்மளால தனியா உட்கார்ந்து குடும்பங்களுக்கு சொல்றது வந்து ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். இப்படி நம்ம சொல்லும்போது நம்முடைய குடும்பத்திலிருந்து எல்லாரும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அதாவது ஒருத்தர் ஹஜ்ஜி, ஒருத்தர் ரொம்ப வருத்தமாவே ஷேர் பண்ணார். ஒருத்தர் ஹஜ்ஜிக்கு போகும்போது, என்னங்க ஹஜ்ஜிக்கு வந்துட்டோம், இங்க காபத்துல்லால மலை வந்துட்டோம் போதும், இந்த மக்கா மக்கான்னு சொல்றாங்க, எதுக்கு மக்கா ஊருக்கு போறோம், மக்கால என்ன நடந்துச்சு, மக்கால என்ன அப்படி சிறப்பு இருக்கு அப்படின்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அடக்கஸ்தலம் இருக்கிற இடமே மக்கா மதீனா தான். ஆனா மதீனா ஊர்ல என்னங்க அவ்வளவு சிறப்பு இருக்குது? நம்ம ஏற்கனவே கடந்த உரையில சொல்லியிருந்தோம் மதீனாவுடைய ஊருடைய சிறப்பு. அங்க ஒருத்தர் மரணித்தால் அந்த ஊரே மறுமையில அவருக்காக பரிந்துரை பேசும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டினாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஊர், அதுல என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னு கேட்கிற அளவுக்கு தான் இன்றைய சில முஸ்லிம்கள் இருக்கிறாங்க. அதனால இந்த மாதிரியான செய்திகளை நம்ம பரிமாறப்படும் போது, சொல்லப்படும் போது எல்லா மக்களுக்கும் ஒரு நிறைவாக கருத்துகள் அல்லாஹுடைய கிருபையினால கிடைக்குங்க. அதனால இந்த நிகழ்ச்சி இன்னும் இறுதிக்கட்ட ஒரு நிகழ்வை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையில 13 ஆண்டு கால மக்கா வாழ்க்கையை தெரிந்து கொண்டு மதீனாவுக்கு ரசூலுல்லாஹ் எப்படி கஷ்டப்பட்டு பயணிச்சு வந்தாங்க. வந்த உடனே நேற்றைய உரையில நம்ம அதாவது அன்சாரி மக்களுக்கும் மதீனாவிலே வாழ்றாங்க பாருங்க, அவங்க தான் அன்சாரி தோழர்கள். மக்கால இருந்து கஷ்டப்பட்டு வந்தாங்க இல்லையா, அவங்க முஹாஜிரின்கள். ரெண்டு மாதிரி எப்படி நட்பை உண்டாக்குனாங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதுல இந்த முஹாஜிரின் சஹாபாக்கள்ல திண்ணை தோழர்கள் என்று சிலர்கள் உண்டு. அவங்களுடைய செய்திகளை கண்டிப்பா நம்ம இந்த நாள்ல தெரிஞ்சுக்கணுங்க. இந்த திண்ணை தோழர்கள் சஹாபாக்கள் யார் தெரியுமா?
மக்கத்து முஸ்லிம்களுக்கும் அதாவது மதீனத்து முஸ்லீமத்தில நட்பை ஏற்படுத்தி ஏற்படுத்தி ஒரு 70 பேருக்கு மேலாக, அந்த 70 பேரினுடைய தொகுப்பு நம்ம கிதாபுகள்ல பார்க்கும்போது அந்த 70 பேர் இங்க சொல்ல முடியாது. அவ்வளவு ஒவ்வொரு சஹாபாக்களும் மக்கா தன்னுடைய ஊர்ல வந்து செல்வ செழிப்பா வாழ்ந்தவங்க தான். நட்பு ஏற்படுத்த முடியாத நிலைமையில அவங்களுக்கு இருக்க இடம் இல்லை. பின்பு எங்க அவங்க தங்குனாங்கன்னு சொன்னா மதினா என்கிற ஒரு பள்ளி கட்டப்பட்டது. அந்த மதினத்து பள்ளியில்தான் அல்லாஹ்வினுடைய அந்த நேசர்களாக இருந்த சஹாபாக்கள் தங்கினாங்க. மதினா பள்ளினா என்ன, அது எப்படி கட்டப்பட்டுச்சுங்கிறத இந்த செய்திக்கு அப்புறமா நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன் இன்ஷா அல்லாஹ். அந்த மதினாவில வந்து மழையா இருந்தாலும் வெயிலா இருந்தாலும் புயலாக இருந்தாலும் அந்த திண்ணை தோழர்கள் அந்த திண்ணையிலேயே தான் அவங்க வாழ்க்கை. இன்னைக்கும் ஹஜ்ஜுக்கு போனவங்க மதினாக்கு போனீங்கன்னா அஸ்ஹாபு சுஃபா, அதாவது திண்ணை வாசிகள் என்கிற ஒரு கல்வெட்டு அங்கே இருக்கும். போயிட்டு வந்தவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த மாதிரியான, ஏன்னா அவ்வளவு கஷ்டம் திண்ணையிலேயே வாழ்க்கையை கழிக்கிறது சும்மா வாங்க. நம்ம வீட்டு வாசல்ல ஒரு நாள் ஃபுல்லா நீங்க உட்கார்ந்துருப்பீங்களா? அல்லது பள்ளிவாசலுக்கு போனோம்னு சொன்னா பள்ளிவாசல் உள்ள ஏசி போட்டப்பட்டிருக்கும், எல்லாம் இருக்கும். தொழுகை நேரம் முடிஞ்சோம்னா திபு திபுன்னு நினைச்சு ஓடி வந்துரும் வீட்டுக்கு, அப்படிதானே? அதை நம்முடைய அடிப்படையான விஷயமா பாக்குறோம். ஆனால் இந்த மக்கள் எவ்வளவோ கஷ்டத்துக்கு அப்புறமா திண்ணையிலேயே வாழ்க்கையை கழிச்சிருக்கிறாங்க. அதுல 1-2 சம்பவங்கள் நான் இங்க எனக்கும் உங்களுக்கும் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். என்ன காரணம் தெரியுமா? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மதீனாவுடைய வாழ்க்கையினுடைய ஆரம்ப கட்டத்துல இந்த திண்ணை சஹாபாக்களுக்கு அவ்வளவு பசியினுடைய தாக்கம் அன்பர்களே. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் ரசூலுல்லாஹ் செய்கின்ற அறிவிப்பு என்ன தெரியுமா? மன் கான இந்தஹு தஆமு இஸ்னைன், உங்களுடைய 2 பேருடைய உணவு உங்கள்ட்ட யார்ட்ட இருந்துச்சுன்னு சொன்னா ஃபல் யதுஹபு பிசாலிசின், இங்க இருந்து ஒருத்தரை மூணாவதா கூட்டிட்டு போங்க. மன் கான இந்தஹு தஆமு அர்பஅன், உங்களை யாருக்காவது 4 பேருடைய உணவு இருந்துச்சுன்னு சொன்னா ஃபல் யதுஹபு பி ஹாமிஸ் அவ் சாதிஸ், இங்க இருந்து ஐந்தாவதாக ஆறாவதாக 2 பேர் எக்ஸ்ட்ரா நீங்க கூட்டிட்டு போங்கப்பா. அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் திண்ணை தோழர்களுடைய வாழ்க்கை மதினாவுல ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு பசியினுடைய தாக்கம்ங்க. நம்மால ஒரு நாள் 2 நாள் மேல பசியை தாங்க முடியுமா? ஒரு நாளே ஒரு வேலை பசி தாங்க முடியாது. ஆனா இந்த மக்கள் அல்லாஹுக்காக, அல்லாஹ் சொன்னான்றதுக்காக அந்த மதினாவினுடைய பள்ளிவாசல்லையே தங்கி அவ்வளவு கஷ்டங்கள் பட்டாங்க. நம்ம எல்லாம் இன்னைக்கு நோன்பு திறக்கும் போது 3, அதாவது ஃப்ரூட் சாலடுங்கிற பேர்லையும் கடல் பாசிங்கிற பேர்லையும் விதவிதமான சாப்பாடுகள் சாப்பிடுறோம். ஆனா இந்த மக்கள் எல்லாம் ஒரு நாளைக்கு அவங்க பசியை தீர்த்தது என்ன தெரியுமா? ஒரு பெரிய பிரியாணியோ இன்ன பிற ஃப்ரைட் ரைஸோ நூடுல்ஸோ இன்ன பிற உயர் ரகமான உணவுகள் அல்ல. ஒவ்வொரு நாளும் இவர்களை பசியை தீர்த்த உணவு ரெண்டே ரெண்டு பேரித்த மலங்கள் தான். 2 பேரித்த மலங்கள் வழங்கப்படும். அதை சாப்பிட்டு கொண்டு அன்றைய நாளை அவர்கள் கழித்திருக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்கள் நீங்கள் கண்டிப்பாக இங்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அவரும் ஒரு திண்ணை தோழர். ஒரு முறை 2 பெருத்த மலங்களை கையிலே வாங்கினார் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதை வாங்கிய பின்னால் ஒன்றை சாப்பிட்டு ஒன்றை தன்னுடைய சட்டை பையில் அவர் போடுகிறார்.
பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பார்த்து விட்டார்கள். அபூ ஹுரைராவே, அந்த பேரித்தம்பழத்தை உண்ணாமல் எதற்காக உங்களுடைய சட்டை பையில் நீங்கள் போட்டீர்கள்? அவர் சொன்ன வார்த்தை நம்முடைய கண்களை குளமாக்குகின்ற ஒரு வார்த்தை. அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய தாயும் 2-3 நாட்களாக பசியோடு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். நமக்கு இல்லை என்றால் நம்முடைய தாய் தந்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக நாம உணவு கொடுப்போம், நம்ம பசியாக இருந்து நம்ம தாங்கிக்குவோம். ஆனால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை சொல்லும் போது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்தது. யா அல்லாஹ், இந்த மக்களை நீ பொருந்திக் கொள்வாயாக, யா அல்லாஹ், இந்த மக்களுக்கு நிறைவான வசதிகளை ஏற்படுத்துவாயாக என்று பெருமானார் துவா செய்தார்கள். அதை நீங்கள் அதை நீங்க சாப்பிட்டுக்குங்க அபூ ஹுரைராவே, உங்களுடைய தாய்க்கு இன்னும் 2 பெருத்தமலத்தை நான் தரேன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம். அப்படி திண்ணையில மதீனாவுக்கு போனதுக்கு அப்புறமா சும்மா ஏதோ வெளியூருக்கு போய் ரூம் போட்டு தங்கி ஜாலியா ஹோட்டல்ல சாப்பிடுற ஒரு வாழ்க்கை அவங்க வாழ்க்கை அல்ல. இப்படிப்பட்ட ஒரு கஷ்டம் சந்திச்சாங்க. ஒரு முறை இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, எனக்கு கடுமையான பசி, தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு பசி. ஏன்னா பசின்னு வந்துச்சு சில பேர்லாம் கை காலம் விடவெடுத்து போயிடும். அப்படிப்பட்ட அந்த பசியினுடைய நேரத்துல யார்கிட்டயும் போய் அவங்க யாசகம் கேட்க மாட்டாங்க, எனக்கு உணவு கொடுங்க அப்படி கொடுங்கலாம். தொழுகை முடிந்த நேரம், அந்த நேரம் வெளியே வந்து நிற்கிறார். பசியா இருந்தாலும் சில பேர் முகத்தை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிருவோம் இல்லையா, பேச்சை வச்சு கண்டுபிடிச்சிருவோம். ஒரு ஆயத்துக்கு விளக்கம் கேட்கிறார். அபூ ஹுரைரா அபூபக்கர் ரலியல்லாஹு வராங்க. அபூ ஹுரைரா கேட்கிற ஆயத்துக்கு வந்து அவர் பசியை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அப்படி கேட்கிறார். ஆனா அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க வந்து அந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லிட்டு அதை புரிஞ்சுக்காம போயிட்டாங்க. அடுத்து உமர் ரலியல்லாஹு அப்ப அவரும் விளக்கம் கேட்க அப்படியும் அவரும் அதுக்கு அர்த்தம் சொல்லிட்டு போயிட்டார். அடுத்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் வர, அவங்களும் அவர் பசினால கேட்கிறான்றதை புரியாம அவங்களும் பதில் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை ஓரமாக ஒரு தூணில் சாய்ந்து கொண்டே கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அப்படி கேட்டுக்கொண்டிருக்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்தார்கள். தோழரே, நீங்கள் பசியினால் தானே இப்படி கேட்டுக்கொண்டிருந்தீர்கள்? ஆமாம் யா ரசூலல்லாஹ், பசி எனக்கு தாங்க முடியவில்லை. வீட்டுக்கு செல்லுங்கள், ஒரு நபர் குடிக்கக்கூடிய ஒரு குவளையில் பால் இருக்கும், எடுத்து வாருங்கள் என்று சொன்னார்கள். அதே போல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பாலை எடுத்து வந்தார்கள். ஏதோ நமக்கு அல்லாஹுடைய தூதர் தரப்போறாங்க, நம்முடைய பசி தீரப்போகிறது என்பதாக அவர் நினைத்து கொண்டிருக்கும் போது சுற்றி இருந்த 70க்கும் மேற்பட்ட அந்த அந்த திண்ணையிலே தங்கியிருந்தாங்க இல்லையா, அந்த மக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து, தோழர்களே, இந்த பாலை நீங்கள் குடிங்க என்று ஒவ்வொருத்தருக்காக ரசூலுல்லாஹ் ஒரு நபர் குடிக்கக்கூடிய பால் எல்லா மக்களுக்கும் ரசூலுல்லாஹ் பங்கு வைத்து பங்கு வைத்து எல்லாரும் நிறைவாக குடித்து விட்டார்கள். இறுதியாக அவர் யோசிக்கிறார், நமக்கு தான் பசின்னு வந்தோம், எல்லாரும் குடிச்சிட்டாங்க, நம்ம இன்னும் குடிக்கலையேன்னு யோசிக்கிறார். அப்ப ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் எல்லாரும் அந்த பாலை குடித்து விட்ட பின்னால் ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு பரக்கா, அல்லாஹ் கொடுத்த ஒரு அற்புதம். ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, எல்லாரும் குடிச்சிட்டாங்களா? ஆமாம் யா ரசூலுல்லாஹ், நீங்களும் நானும் தான் மீதமாக இருக்கிறோம் என்று சொன்ன பின்னால அபூ ஹுரைராவே இப்ப நீங்க குடிங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க.
உண்மையாகவே அந்த ஹதீஸுடைய இறுதி வாசகத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், இனி என்னால் ஒரு சொட்டு பாலை கூட குடிக்க முடியாது என்ற அளவிற்கு வயிறு நிரம்ப நான் அந்த பாலை குடித்து விட்டேன். பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாலை அருந்தினார்கள். ஒரு நபர் குடிக்கக்கூடிய பால் எல்லோருக்கும் அல்லாஹுடைய தூதர் மூலமாக அல்லாஹ் ஒரு பரக்கத்தை ஏற்படுத்தினான். அப்படிப்பட்ட ஒரு பசி அந்த பசி. பின்பு ஒரு காலத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவுக்கே கவர்னராக ஆன ஒரு சம்பவத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினான். ஒரு தெருவீதியில் நடந்து கொண்டிருக்கும் போது அவர் தன்னை அறியாமலேயே அழுது கொண்டிருக்கிறார். தன்னுடைய அழுகைக்கான காரணத்தையும் அவர் சொன்னார். இதே மதினத்து தெருவீதியில் ஒரு நாள் மதினாவிலிருந்து நான் மதினாவுக்கு நாங்கள் வந்த ஆரம்ப காலகட்டம், பசியினுடைய கொடுமையினால் நான் சுருண்டு மயங்கி கீழே விழுந்து விடுவேன். அந்த நேரத்துல மதினத்து சிறுவர்கள் எல்லாம் என்னை அங்குமிங்குமாக இழுத்து கொண்டு செல்வார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹுக்காக நான் அதை பொருத்தி கொண்டேன். ஆனால் இந்த ஊருக்கே இன்னைக்கு நான் கவர்னராக இருந்து கொண்டிருக்கிறேன். பசியினுடைய கஷ்டம் இல்லாமல் நிம்மதியாக என்னை வாழ வைத்திருக்கிறான் இந்த அல்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா விதமான புகழும். இப்படி அவர் சொன்ன சம்பவத்தை நீங்கள் பார்க்கலாம். ஆக இப்படி அன்சாரிகளுக்கும் முஹாஜிர்கள் நட்பை ஏற்படுத்தி திண்ணையிலேயே வாழ்ந்த சில மக்களும் இருந்தார்கள். 3 பேருக்கு உணவுனா இங்கிருந்து 2 பேரை கூட்டு போங்கப்பா, ஒரு நாள் ரெண்டே ரெண்டு பெரித்த மலங்கள் மயங்கி விழுவுற அளவுக்கான பசி, இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு தான் மதினாவினுடைய ஆரம்ப கட்டத்தை அந்த முஹாஜிரின் சஹாபாக்கள் திண்ணை தோழர்கள் அனுபவித்ததை இதோ உங்களுடைய உள்ளத்தில் இங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நமக்கு ஒரு அழகான ஒரு படிப்பினை, நமக்கு நிறைவான இப்போ சஹருடைய உணவு சாப்பிட்டு இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். விதவிதமான ஒரு பலன். ஏன் பல டைம்ல நான் இதே திருப்பி திருப்பி சொல்றேன், விதவிதமான உணவு சாப்பிட்றோம்னா இது அல்லாஹ்வுடைய கிஃப்ட்டுங்க. உண்மையிலே நம்ம இதோ இந்த பயானை பார்த்துட்டு சாப்பிட்டு துவா செஞ்சுட்டு பள்ளிக்கு போக போறோம். பள்ளியில பாத்தீங்கன்னா அந்த 5 மணி 5:10க்கெல்லாம் மக்கள் கூட்டம் கூட்டமா நிக்கிறாங்க. யாசகம் 1 ரூபாய் கிடைத்தால் எங்களுக்கு போதுமே, ரமலானுடைய மாதம் வந்து விட்டால் எங்கிருந்தாலும் வருவார் என்று தெரியாது என்ற அளவிற்கு ஒவ்வொரு மக்களும் யாசகம் கேட்கிற நிலைமை நான் பார்க்கலாம். ஆனால் இன்னும் சில வீடுகள்ல நல்ல ஒரு நடுத்தரமான குடும்ப வீடுகள்ல வெள்ளை சோறு சாம்பார் தொட்டுக்கு ஒண்ணுமே இருக்காது. இன்னும் சில வீடுகள்ல நைட்டு செய்த சாப்பாடு அப்படியே சஹரா வைத்துக் கொண்டு சாப்பிடுற மக்களும் உண்டு. இன்னும் சில மக்கள் சாப்பாடே இல்லாம இருக்கக்கூடிய மக்களும் உண்டு. ஆனால் நம்மை பொறுத்த வரையில நிறைவான உணவு அல்லாஹ் தந்திருக்கான்ற நம்மை திருப்பி திருப்பி சொல்றதுக்கான காரணம் இது அல்லாஹ்வுடைய பரக்கத், அல்லாஹுடைய ரஹ்மத், அல்லாஹுடைய கருணை. அந்த ஒரு கருணையினால நம்ம என்ன செய்யறோம், இந்த சம்பவங்களை படிப்பினையாக பெற்று அவங்க எப்படி இதெல்லாம் அல்லாஹுக்காக தாங்கிட்டாங்களோ அந்த ஒரு தாக்கம், அந்த ஒரு நிலைமை நம்முடைய உள்ளத்தில் எப்பொழுதுமே இருக்க வேண்டும் அன்பர்களே. இப்படி அந்த மக்கள் மதீனாவில் மக்களுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும்போது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பள்ளியை உருவாக்க வேண்டும். இன்னைக்கு பள்ளி வாசல்கள்ல மக்கா காபத்துல்லாவுக்கு பிறகு சிறந்த பள்ளி என்ன பள்ளிங்க? மதீனாவில் இருக்கக்கூடிய ஒரு ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளி, மதீனா, அதான் மஸ்ஜித் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பள்ளியை ரசூலுல்லாஹ் கட்டுறதுக்கான ஒரு வேலையை ஆரம்பிக்கிறாங்க. அபு அய்யூப் அன்சார் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுல இருக்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல ஒரு நாள் காலி நிலத்தை பார்க்கறாங்க. இந்த இடம் யாருக்குடையது அப்படின்னு கேட்கும்போது 2 அனாதைகளுக்கு உண்டான இடம் சொல்றாங்க. அப்போ அந்த அனாதைகள்ட்ட ரசூலுல்லாஹ் அந்த மக்கள்கிட்ட பேசும்போது அந்த 2 பேரும் இஸ்லாம் ஏற்காத அந்த 2 சிறுவர்கள் சொல்றாங்க, இறை இல்லத்துக்காகத்தானே இது நீங்க கேட்கறீங்க, அதை நாங்க இலவசமாக அல்லாஹ்வுடைய பாதையில அதாவது இருக்கும்போது தூக்கி தூக்கி கொடுக்குறோம் பாருங்க, இதுல நன்மை இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். தனக்கு இல்லாத போது அவங்க ரெண்டு பேருமே அனாதைகள் அதான் இருந்த போதிலும் அந்த ரெண்டு பேருக்கும் அந்த நிலம்தான் பெரிய ஒரு வாய்ப்பு சொத்தாக இருக்கிறது. ஆனா அவங்க கொள்கை ஏத்துக்காத நேரத்துல கூட இறைப்பணிக்காக தானங்க கேட்குறீங்க, அப்பனா நீங்க அது ஃப்ரீயாவே எடுத்துக்கங்கன்னு சொல்லும்போது இல்ல இல்ல அது உங்களுக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும், காசு கொடுத்து நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹ் அவங்க தங்களுக்கு இருந்த நிலங்களை எல்லாம் வித்து என்ன பண்றாங்க, மீதம் இருந்த பணங்களை எல்லாம் போட்டு அந்த நிலத்தை வாங்கி பிரம்மாண்டமான முறையில் பள்ளிவாசல் அவர்கள் கட்டினார்கள். அந்த பள்ளிவாசலை கட்டும் போது ரசூலுல்லாஹ் செய்த ஒரு துவா, அல்லாஹும்ம லா கைர இல்லா கைரல் ஆஹிரா, இறைவா மறுமையினுடைய கூலியை தவிர சிறந்த கூலி எதுவுமே இல்லையா அல்லாஹ். அந்த அன்சாரி தோழர்களும் முஹாஜிரின் சஹாபாக்களும் மாறி மாறி அந்த பள்ளியை கட்டுவதற்காக தங்களுடைய அர்ப்பணிப்பை கொடுக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் அந்த மக்களுடைய அந்த அர்ப்பணிப்பை பார்த்து செய்த சொன்ன ஒரு வார்த்தை, ஃபக்ஃபிர்லி அன்சார் வல் முஹாஜிர், யா அல்லாஹ் அன்சாரி தோழர்களுக்கும் முஹாஜிர்களுக்கும் நீ உதவி செய்வாயாக என்று துவா செய்ததை முஸ்லிம் என்கிற கிதாபில் நீங்கள் பார்க்கலாம். அந்த பள்ளி வாசல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையினுடைய இடம் மட்டுமல்லாம எல்லா, அதாவது தாவாவுடைய கேம்பாக எல்லா விதமான நல்ல காரியங்களும் நடத்துவதற்கான ஒரு இடமாக அந்த மஸ்ஜித் நபி ரசூலுல்லாஹ் அவங்க கட்டி முடித்தார்கள். அதற்கு அருகாமையிலேயே சிறு சிறு வீடுகளாக கட்டி தன்னுடைய மனைவிமார்களுக்கு ரசூலுல்லாஹ் கொடுத்தாங்க. அதாவது சின்ன சின்ன வீடுன்னு சொன்னா இன்னைக்கு இருக்க மாதிரி ஹைஃபையான பிளாட்ஸ் கிடையாது, பிரம்மாண்டமான தனிப்பட்ட வீடுகள் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு, அவங்க எளிமை, அவங்க உணவு, அவங்களுடைய கஷ்டம் எல்லாம் இறுதி கட்ட வாழ்வில் நாம் கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய கிருபையினால் பார்க்க இருக்கிறோம். அப்படிப்பட்ட எளிமையான ஒரு வீடு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்கியிருந்தாங்க. அப்படி சின்ன சின்ன வீடுகளை கட்டி கொடுத்துட்டு பள்ளிவாசலையும் மஸ்ஜித் நபவியும் பிரம்மாண்டமாக கட்டி முடித்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அந்த பள்ளிவாசலினுடைய திண்ணையில தான் இந்த நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, அந்த அன்சா, அதாவது முஹாஜிரின் சஹாபாக்கள்ல ஏழ்மையான மக்கள் தங்கிட்டு இருந்தாங்க. அதாவது நட்பு ஏற்படுத்த முடியாத அளவுக்குள்ள ஒரு சூழ்நிலை, நட்பு, ஏன்னா நான் நட்பு ஏற்படுத்தி எல்லாரும் ஷேர் பண்ணி விட்டாச்சு, ஒண்ணுமே இல்லாம இருந்த மக்கள் அங்க தங்குனாங்கன்ற ஒரு செய்தி நீங்கள் பார்க்கலாம். இப்படிப்பட்ட மஸ்ஜித் நபவியில பாங்கு சொல்ல வேண்டும். இன்னைக்கெல்லாம் பாங்கு சொல்றோமா இல்லையா? அந்த பாங்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை எப்படி நம்ம சொல்லலாம், எப்படி நம்ம அதாவது தஃப் அடிச்சு மக்களை அழைக்கலாமா, அல்ல எப்படி நம்ம பாங்கோசை எழுப்புறதுன்னு ஒரு விஷயம் வரும்போது ஆலோசனை முடிந்து விட்டு ஒரு தீர்மானம் இல்லை. அடுத்த நாள் பாருங்க, அப்துல்லா பின் ஜெயிதுங்கிற ஒரு சஹாபி வந்து ஒரு கனவு காங்கிறார். ஒரு பச்சை நிற போர்வை போத்தியவர் வந்து சொல்றார், இன்னைக்கு பாங்கு சொல்லக்கூடிய வாசகம் இருக்கு பாத்தீங்களா, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் சொல்றோம் இல்லையா, அந்த வாசகத்தை சொல்லி கொடுத்துட்டு போயிடுறார். அடுத்த நாள் காலையில இந்த அப்துல்லா பின் ஜெயிதுங்கிறவன் சொல்றாரு, இப்படி நான் கனவு கண்டேன் உடனே தாக்க ஜிப்ரீல், அவர்தான் ஜிப்ரீல் அப்படின்னு சொன்னாங்க. இந்த செய்தி திருமிதிங்கிற கிதாபில் நீங்கள் பார்க்கலாம். இப்படி பாங்கு சொல்லக்கூடிய ஓசை இதுதான் சொன்ன பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பாங்கு சொல்கின்ற ஒரு அழகான ஒரு பொறுப்பை கொடுத்தாங்க. இன்னைக்கு பாங்கு சொல்றதுன்னா அது வயதான மோதினார் சொல்றது, இவரு போய் சீக்கிரம் போயிட்டாலும் கூட நான் பாங்கு சொல்லணுமா, பாங்கு சொல்றத ஒரு என்ன சொல்றாங்க சில பேரை சொல்றேன், எல்லாரும் அப்படி கிடையாது. பாங்கு சொல்றது வந்து பாங்கு சொல்றதுக்கு மதிப்பு கொடுக்கணுங்க.
பள்ளியில தொழுவிக்கக்கூடிய இமாம்கள் வந்து சாதாரணமானவர்கள் கிடையாது. அல்லாஹுடைய அந்த மக்களை நிர்வகிக்கும், அதாவது இமாமத் பண்ணக்கூடிய வந்து ஒரு தலைவராக ஒரு பெரிய அல்லாஹுடைய கிருபையில அந்தஸ்துடைய மக்களாக அல்லாஹ் அவங்களை ஆக்கி இருக்கிறான். எதுக்காக இதை சொல்றோம்னு சொன்னா, பாங்கு சொல்றவர் சாதாரண இமாமா, பள்ளியில கூட்டி போயிருக்கிறவர், இப்படி பார்க்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு சில காலத்துல உண்டு, சில மக்கள்ல உண்டு. சமீபத்துல வெளிநாடு போயிருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய இமாம்களுக்கு என்ன கண்ணியம், தொழுகை முடிஞ்சு பார்க்கும்போது மக்கள் அவ்வளவு முசாஃபா செய்யறது, அந்த பள்ளியில பாங்கு சொல்லக்கூடியவருக்கு அவ்வளவு கண்ணியத்தையும் தங்களை வந்து ஒரு மெயினான ஆளா பாக்குறாங்க. ஒரு மினிஸ்டரையும் ஒரு இன்ன பிற உயர் ரகமான ஒரு பெரிய, அதாவது ஒரு மோதினார் வந்து சபையில் நிற்கிறார், ஒரு இமாம் வந்து பக்கத்துல நிற்கிறார், பக்கத்துல ஒரு பெரிய கொடை பெரிய கோடீஸ்வரர் நிற்கிறாருன்னா எவ்வளவு கண்ணியமா அந்த கோடீஸ்வரர் பார்ப்பாங்க. ஆனா இன்னைக்கு காலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த மோதினார்களும் பாங்கு சொல்லக்கூடியவர்கள் இமாம்களுக்கு மத்தியில நல்ல ஒரு அந்தஸ்து கொடுக்கக்கூடிய மக்களும் உண்டு, அந்த அவங்களை தத்தெடுத்து அவங்களை பராமரிக்கக்கூடிய மக்களும் உண்டு. ஆனா சில இடங்கள் என்ன பண்ணுவாங்க, மோதினாரா ஒரு சீப்பா நினைக்கிற மக்களும் உண்டு. ஆனால் யார் பாங்கு சொல்வார்களோ அவர்கள் தலை நீண்ட கழுத்து நீண்டவர்களாக சொர்க்கத்தில் வந்து நிற்பார்கள். அந்த ஒரு சிறப்பை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தினான். அது போக அந்த மஸ்ஜித் நபவியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் உரை நிகழ்த்துகிறார்கள். மக்களே, நம்ம தியாகம் செய்து கஷ்டங்கள் பட்டு இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம், இந்த அன்சாரி தோழர்கள் எப்படிப்பட்ட உதவி நமக்கு செஞ்சிருக்கிறாங்க, இது அல்லாஹுக்காக மறுமைக்காக என்று என்ன பண்றாங்க, அந்த பள்ளியில் தாவா பணியை ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து சாதாரண இன்னைக்கு பள்ளிவாசல்னா 5 வேளை தொழுகை நடக்கும், ஒரு ஜிம்மா நடக்கும், அவ்வளவுதான். ஆனா அன்றைய மதீனத்து பள்ளி எப்படி தெரியுமா இருந்துச்சுங்க, கைதிகளை கட்டி வைக்கிறதுக்கு, திருமணங்கள் நடத்தி வைப்பதற்கு, இன்ன பிற தாவாவுடைய விஷயங்களுக்கு, பிள்ளைகளுக்கு விளையாட்டு திடலாக, இன்ன பிற மக்கள் எல்லோரும் பயன்பெறுகிற வகையில் அந்த பள்ளிவாசல் அமைத்திருந்தார்கள். நம்முடைய மொஹல்லாவில பள்ளிவாசல் இருக்குது, யாரா பயன்படுத்துறோமா? தொழுகைக்காக போறோம். ரமலான்ல சுபஹானல்லாஹ் ஜே ஜேன்னு கிடக்கு பள்ளிவாசல், நிக்க இடம் இல்லைங்க. ஃபஜ்ர் தொழுகைக்கு நிக்க இடம் இல்லை பள்ளிவாசல்ல. அதே பள்ளிவாசல்ல ஒரு 200 பேர் தொழக்கூடிய பள்ளிவாசல் நிக்க இடம் இல்லை. அதே பள்ளிவாசல்ல ரமலானுக்கு பின்னால் 4 பேர் நின்று தொழுகிறாங்க. என்ன கொடுமை இந்த சமுதாயம். ரமலானுக்கு மட்டும்தான் பள்ளிவாசல், ரமலானுக்கு மட்டும்தான் அல்லாவா? பள்ளிவாசல் வந்து அப்படி அலங்கரிக்கப்பட வேண்டாமா? எல்லா வகையிலும் இந்த பள்ளிவாசல் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் அங்கமாக திகழ வேண்டாமா? உலகத்திலேயே நமக்கு வந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீனுக்கு பிடிச்சமான இடம் இந்த பள்ளிவாசல். அல்லாஹுக்கு வெறுப்பான இடம் நாம் அதிகமா நேசிக்கக்கூடிய கடை வீதிகள், மார்க்கெட் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்காது. ஏன்னா அங்க அதாவது கூக்குன் சவுண்டு, ஒரே வெறுப்பு, ஒரே பேச்சுகள், சண்டைகள், வியாபாரத்தினுடைய அந்த விஷயங்கள் தான் இருக்கும். பள்ளிவாசலை பொறுத்தவரையில் அல்லாஹுடைய திருப்தி, அல்லாஹுடைய அந்த அன்பிற்காக இயங்குகிற ஒரு இடமாக அந்த பள்ளிவாசல் இருக்கும். அதனால நம்முடைய அதிகமான ஒரு ஒத்துழைப்பு பள்ளிவாசலுக்கு இருக்கணும். ரெண்டாவது, பள்ளிவாசல் மோதினார்களும் இமாமத்து செய்யக்கூடிய மக்களும் எல்லா விதமான கண்ணியங்களும் நாம் அவங்களுக்கு தர வேண்டும். இன்னும் சொல்ல போனால் பள்ளிவாசல்களில் நம்முடைய உள்ளம் அதிகமான ஈடுபாடு கொண்டு பாங்கு சொல்லிட்டோமா பள்ளிவாசல் போயிருக்கணும். பள்ளிவாசல் இருக்கிற மொஹல்லாவா பார்த்து நம்முடைய வீடுகளை அமைச்சுக்கணும். சில பேரை பார்ப்போம், அதாவது அவங்க போய் இருக்கக்கூடிய இடம் வந்து பள்ளிவாசல் மாஹவுல இருக்காது. ஆனா பள்ளிவாசலினுடைய ஏன்னா பக்கத்துல இருந்தா பாங்கு சவுண்டு கேட்கும் போகணுமே அப்படிங்கிற ஒரு கஷ்டம் கிடையாது. அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா ஷைத்தான் கெடுத்தாலும் பாங்கு என் காதுல கேட்குதேமா, நான் எப்படி பள்ளிக்கு போகாம இருக்கிறதுன்னு சொல்லி நம்ம ஷைத்தானை மீறி நம்ம என்ன பண்ணுவோம், அல்லாஹ் நம்மளை காப்பாத்தி பள்ளிக்கு போகக்கூடிய தௌஃபீக்கை உண்டாக்குவான். அப்படிப்பட்ட பள்ளிகள் இன்னைக்கு இருந்தும் தெருவுக்கு தெரு, அதாவது வீட்டுக்கு வீடு பள்ளிவாசல்கள் இருந்தும் கூட இன்னைக்கு பள்ளிவாசல்கள் இபாதத்துகளும் அலங்கரிக்கப்படுவதில்லை. நாளைய மறுமை நாளில் நாளை அதிபயங்கரமான மறுமை நாளில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தலைக்கு ஒரு முழத்துக்கு மேலதான் சூரிய வெப்பமே இருக்கும். அதுல ஒரு சாராரை அல்லாஹ் அழைப்பான். அவர்கள் யார்? ரஜுலுன் கல்புஹு முஅல்லகுன் பில் மசாஜித். தன்னுடைய உள்ளம், தன்னுடைய இதயம் பள்ளியோடையே அதிக தொடர்புடையதாக அது இருக்கும். இன்னைக்கு நம்ம வந்து வெளியே ஷாப்பிங் போறோம், பிசினஸ்க்காக வெளியூர் போறோம், வெளிநாடுகள் போறோம், இன்னும் வேற மற்ற மற்ற இடங்களுக்கெல்லாம் போகும்போது அந்த இடங்கள் எவ்வளவு ஈர்ப்பாக, ஒரு ஷாப்பிங் மால் போனோம்னா நான் இன்னும் கொஞ்ச நேரம் தங்கிட்டு வரேன், இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே இருக்கிறேன், இன்னும் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் வரேன்னு நினைக்கிறோம். பள்ளி வாசலுக்கு போனோம்னா தொழுகை நேரம் போக கூடுதலாக நான் ஒரு 5 நிமிடமாவது நான் பள்ளியில தங்குறேன்னு யாராவது சொல்ல முடியுமா? ஆண்களை பார்த்து கேட்கிறேன், யோசிச்சு பாருங்க. பெண்களும் பள்ளிக்கு வந்து தொழக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு, ரசூல் அனுமதிச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலைமை நாம் உருவாக்கி தருகிறோமா? வீட்டிலே தொழுவது பெண்களுக்கு சிறப்புன்னு ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட பள்ளிவாசல் நம்ம என்னைக்கு அலங்கரிக்கிறோம்? ஜும்மாவுக்கு போனாலும் கூட லேட்டா போய் உட்கார்றது. அந்த 12:50க்கு ஜும்மா, 1:30க்கு தொழுகையா, இமாமு தொழுது சலாம் கொடுக்கும் போது கூட இன்னைக்கு 10-15 பேர் ஒழு செஞ்சுட்டு இருக்கிறான். இப்ப நன்மையை நாம இன்னைக்கு இழக்கிறோம். பள்ளிவாசல் போய் உட்கார, சும்மா நீ தொழுவலப்பா, பள்ளிவாசல் போய் சும்மா நீ சாஞ்சு உட்கார்ந்து இருக்கிறீங்க, அந்த நிலைமை கூட தொழுதால் என்ன நன்மையை கிடைக்குமோ அந்த நன்மையை பள்ளியில போய் சும்மா உட்கார்ந்தாலே அல்லாஹுடைய ரஹ்மா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறான். அல்லாஹுடைய தூது நமக்கு அதுக்கான நிறைய சுவச்செய்தி சொல்லியிருக்கிறாங்க. பள்ளிவாசல்ல போனாலே எனக்கு கண் குளிர்ச்சின்னு இருக்கிறான். இன்னைக்கு மன அமைதிக்காக, மன கஷ்டத்தை நீக்கிறதுக்காக எங்கேயும் வெளிநாடு போறது, வெளியூருக்கு போறது, அல்ல இன்னும் வேற விஷயங்களை மனுஷன் பார்த்துட்டு இருக்கிறான். ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுக்கு சென்றாலே எனக்கு கண் குளிர்ச்சி, மன அமைதி அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்கன்னா அது எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு. அப்படிப்பட்ட பள்ளிவாசல் நம்ம இன்ஷா அல்லாஹ் அலங்கரிப்பு ஒரு நியத்து வைங்க. எல்லாரும் நியத்து வச்சுட்டீங்களா? ரமலானுக்கு நான் தொழுகைக்கு போக மாட்டேன், ரமலானுக்கு நான் பள்ளிவாசல்ல அலங்கரிக்க மாட்டேன், என்னுடைய உயிர் போகிற கடைசி நிலைமை வரையில் நான் பள்ளிவாசலோடு நான் அதிக தொடர்பு வைப்பேன். பள்ளிவாசல்ல வந்து அல்லாஹ்வுடைய வீடுங்க, அல்லாஹ்வுடைய வீடை தவிர உலகத்தை எதுங்க சிறந்த வீடாக இருக்க முடியும்? அதனால ரசூலுல்லாஹ் கூஃபாக்கு போகும்போதே அதாவது ஒரு பள்ளியை ஏற்படுத்தினாங்க. மதீனாவுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா இந்த நபவிங்கிற பள்ளியை உருவாக்குனாங்க. அப்படிப்பட்ட இந்த பள்ளிவாசல் நம்முடைய இல்லங்களுக்கு இருக்குது, நம்முடைய வீடுகளுக்கு, நம்ம தெருவுகளுக்கு பக்கத்தில் அல்லாஹ் ஏற்படுத்தி லேசாக்கி கொடுத்திருக்கிறான். அன்னைக்கு நடந்து வேகமா நடந்து பல கரடுமுரடான பாதையை தாண்டி பள்ளிக்கு வருவாங்க. கிட்ட கிட்ட வீட்டு வச்சுக்கலாமே என்ன, இல்ல இல்ல நடந்து நான் பள்ளிக்கு வரணும், அப்பதான் நன்மை ஜாஸ்தின்னு சொல்லி வாழ்ந்த சஹாபாக்கள் இங்கே கதவை திறந்தால் பள்ளிவாசல் கதவு தருகின்ற அளவுக்கு நமக்கு லேசாக்கி கொடுத்தோம். பள்ளிவாசலுக்கும் போகாமல் அலட்சியமாக இறைவனை நினைக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சமுதாயம் எங்கே அன்பர்களே? இனியும் நாம் இந்த பள்ளிவாசலை அலங்கரிக்காமல் போனால், தொழுகைக்கு சரியாக போகாமல் இருந்தால், பள்ளிவாசல் கொஞ்ச நேரம் மனசு கஷ்டமா இருக்கும்போது போய் சாய்ந்து அமர்ந்து அல்லாஹ்வை நாம் நினைவு கூறாமல் இருந்தால் நஷ்டவாளிகள் யார்? அது யார் என்றால் நீங்களே தீர்மானித்துக் கொள்ளலாம். பள்ளியோடு தொடர்பு இல்லாதவன் தான். பள்ளியோடு தொடர்பு இருந்துச்சுன்னு சொன்னா எல்லா நன்மையும் நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கிறான். அதனால் இந்த மஸ்ஜித் நபவிங்கிற ரசூலுல்லாஹ் ஏற்படுத்தி மக்கள் மத்தியில் எல்லா விதமான தாவாவையும் நிறைவேற்றும் இடமாக ஆக்கி கொடுத்தாங்க. அதற்கான சிறப்பை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. மஸ்ஜித் நபவி பத்தி உண்டான சில ஹதீஸ்கள் இறுதியாக புகாரினுடைய 1190வது ஹதீஸாக நீங்கள் பார்க்கலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஸலாத்து ஃபீ மஸ்ஜிதி ஹாதா, இந்த மதீனாவில் என்னுடைய பள்ளியில் தொழக்கூடிய ஒரு தொழுகை, அஃலலு மின் அல்ஃபி ஸலாத்தின் ஃபீமா சவாஹு இல்லல் மஸ்ஜிதில் ஹராம், மத்த பள்ளியில தொழுகிறதை விட 1000 மடங்கு நன்மையை உங்களுக்கு இந்த பள்ளியில கிடைக்கும். மதீனால போய் தொழுதீங்கன்னா இங்க தொழுதா ஒரு நன்மை, அங்க போய் தொழுதீங்கன்னா 1000 மடங்கு நன்மை அல்லாஹ் தருகிறான். ஹராம் மஸ்ஜித் காபத்துல்லா என்கிற பள்ளியை தவிர அதுல தொழுதா மதீனால தொழுதை விட அதிகமான நன்மை நமக்கு அல்லாஹ் தருகிறான். இன்னொரு ஹதீஸ், அதாவது இந்த பள்ளிக்குள்ள யார் நுழையிறாங்களோ, மதீனாக்குள்ள யார் நுழையிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் எல்லா விதமான இல்மையும் ஞானத்தையும் கொடுக்கிறான். கானக்கல் முஜாஹித் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில போரிட்டவனுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையை இந்த மதீனத்து பள்ளியில் வருபவனுக்கு அல்லாஹ் தருகிறான். இன்னொரு ஹதீஸை பார்க்கிறோம். அபூ சயீத் குத்ரி அவங்க அறிவிக்கிறாங்க, புகாரினுடைய 1188வது செய்தியாக, ஒரு மனிதன் லா தஷுத்து ரிஜால் இல்லா இலா ஸலாத் மசாஜித், 3 பள்ளிக்காக தவிர எவனும் எங்கும் பயணிக்க, யாரும் எங்கும் பயணிக்க கூடாது. ஒன்னு ஹராம், மஸ்ஜித் ஹராம், ரெண்டாவது மஸ்ஜித் அக்ஸா, அதாவது பைத்துல் முகத்தஸ் இருக்கக்கூடிய அந்த அக்ஸாங்கிற பள்ளி, மூன்றாவது மஸ்ஜித் ஹாதா, இது இந்த என்னுடைய மஸ்ஜித் நபவின்னு சொன்னாங்க. இப்படிப்பட்ட இந்த பள்ளிவாசலுடைய சிறப்பு நாம புரிந்து இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் ஹஜ்ஜுக்கு போய் மதீனா பள்ளியை பார்க்கிற தௌஃபீக் நம்ம எல்லாருக்கும் அல்லாஹ் தர வேண்டும். ஆக இன்றைய உரையில் மதீனாவிலே அந்த அஸ்ஹாபு சுஃபா திண்ணைத்தோழர்களுக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்களோடு வாழ்ந்தாங்க, அல்லாஹுக்காகவே பொறுத்து கொண்டாங்கன்றதையும், மஸ்ஜித் நபவி ரசூலுல்லாஹ் உருவாக்கி அந்த மஸ்ஜித் நபவியை ஒரு தாவாவுடைய கேம்பாக அவங்க உருவாக்குனாங்கிறத பார்த்தோம். ஆக இந்த அடிப்படையில நம்முடைய பள்ளிவாசலை அலங்கரித்து நம்முடைய ஈமானை தக்குவாவையும் பள்ளிவாசல் மூலமாக மட்டுமே அல்லாஹ் மெருகேற்றி தருகின்றான். பள்ளிவாசல் மூலமாக நம்முடைய தொழுகைகளை முழுமையாக ஜமாத்தோடு தொழக்கூடிய மக்களாக, ரமலானுக்கு மட்டும் ஜமாத்து கிடையாது, ரமலானுக்கு மட்டும் ஃபஜர் கிடையாது, எப்பவுமே நான் பள்ளிவாசலை ஜமாத்தோடு முன்கூட்டி அமர்ந்து நான் அலங்கரிப்பேன் என்கிற உறுதி தீர்மானத்தோடு இந்த சிறப்பான இந்த இன்றைய உரை நாம் முடிக்கலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய எல்லா காரியங்களும் லேசாக்கி உண்மையான இறையச்சத்தோடு வாழ்ந்து மரணிக்கின்ற மக்களாக, எல்லா வகையிலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய வார்த்தைக்கு கட்டுப்படுகின்ற மக்களாக, சோதனைகள் துக்கங்கள் வரும்போது இறைவனுக்கு அதை அர்ப்பணிக்கின்ற மக்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தௌஃபீக்கை எங்கள் எல்லோருக்கும் தந்தரல வேண்டும் ரஹ்மானே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இது மாதிரியான நிகழ்ச்சி அல்லாஹுடைய ஒரு வார்த்தை உலக மக்களுக்கு சொல்கின்ற ஒரு நிகழ்ச்சிக்காக நீங்கள் தாராளமாக உங்களுடைய பொருளாதார உதவி செய்யுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு மேன்மேலும் பொருளாதாரத்தையும் குழந்தை செல்வங்களையும் உங்கள் வியாபாரத்தில் அபிவிருத்தியையும் உங்களுடைய எல்லா விதமான காரியம் லேசாக்கி தருவானாக. எதை அல்லாஹ் நாங்கள் எதை கேட்டோமோ அதை முழுமையாக அமல்படுத்தி எங்களுடைய நபியோடு நாங்கள் சொர்க்கத்தில் இருக்கின்ற தௌஃபீக்கையும் சொர்க்கத்திலே பிரவேசிக்கின்ற வாக்கை தந்தருள்வாயாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
والله الغني وأنتم الفقراء وإن تتولوا يستبدل قوما غيركم ثم لا يكونوا أمثالكم.